அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கின்ற இறைவனை நான் வணங்குகிறேன். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தவர் எங்கள் குடும்பத்தின் மீது அன்போடு இருக்கிறாரா ஒரு கேள்வி. ஒரு சிலர் என்ன சொல்லுவீங்க, அவர் தான் இறந்துட்டாருங்க, இதுக்கு மேல அவர் எனக்கு எங்க அன்பு செலுத்த போறாரு, அன்பாவது பாசமாவது எதுவும் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்படி சொல்லுகின்ற ஒரு சிலர் இருக்கிறாங்க. நான் கேட்பது, இறந்தவர் மீது நீங்க இப்ப அன்போடு பாசத்தோடு இருக்கிறீங்களா? நீங்க அன்போடு பாசத்தோடு இல்லாம அவர் எங்கள் மீது அன்பு காட்டுகிறாரா, பாசத்தோடு இருக்கிறாரா கேட்பது எந்த வகையில் நியாயம்? இறந்தவர் உங்களோடு வாழ்ந்து வரும்போது அவர் எவ்வளவு குடும்பக்காரா இருந்தாலும் சரி, உங்களை துன்புறுத்துவனாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பல விதத்துல அவர் பல விதமாக கெடுதல்களை செய்திருந்தாலும் சரி, வாழும்போது உங்கள் மீது அன்பு காட்டாமல் போயிருந்தாலும் சரி, எப்படி இருக்கட்டும், ஆனா அவர் இறந்த பிற்பாடு அவர் தெய்வ நிலையை அடைகிறார். அப்போ தான் பூமியில வாழ்ந்த போது தன் குடும்பத்தினருக்கு மனைவிக்கு செய்த ஒரு துன்பம், மனக்காயம், பிள்ளைகளுக்கு அரவணைக்காமல் புறக்கணித்தது, இது போல ஒரு தவறான கொடுமையான வன்மையான செயல்களை செய்தவர்கள் அங்க போன பிற்பாடு டோட்டலா மாறிடுறாங்க. அப்பதான் ரியலைசஸ் பண்றாங்க, ஐயோ நம்ம அருமையான குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டோமே, நல்ல மனைவி பிள்ளைகளை விட்டுட்டு வந்துட்டோமே, நல்ல கணவனை விட்டுட்டு வந்துட்டோமே, நல்ல பிள்ளைகளை விட்டுட்டு வந்துட்டோமே என்று அது தாயாக தந்தையாக கணவனாக மனைவியாக யாரா இருந்தாலும் அவர்கள் அப்போதுதான் உண்மையான அன்பை காட்டுகிறார்கள். அவங்க மறுபிறப்பு எடுக்கிற வரை உங்கள் மீது அன்போடு பாசத்தோடு அக்கறையோடு இருக்கிறார்கள். நீங்க அவர்கிட்ட அன்போடு பாசத்தோடு இருக்கிறீங்களா? அவர் போயிட்டாரு, இனிமேல் அவரை நினைச்சு என்ன ஆக போறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவருடைய அன்பை உங்களால் புரிந்து கொள்ளவே முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.